மும்பை, பெங்களூர் போன்ற ஸ்டேட்டுகளில் தொடர்ந்து இப்போ சென்னையிலையும் அந்த கேடுகெட்ட கலாச்சாரம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க சமூக ஆர்வலர்கள். அதுவும் மிக நூதனமான முறையில் நடக்குதாம். பெரும் வசதி படைச்சவங்க எங்கேயாச்சும் ஒரு பண்ணை வீட்டில் கப்புள்ஸாக நிறைய பேர் கூட்டுறாங்களாம். இந்த பார்ட்டிக்கு யாருமே தனியாக வர முடியாது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் வரணும். குறிப்பாக சொல்லப்போனால் காரில் தான் வரணும். ஃபாரின் சரக்கு சாப்பாடு எல்லாம் ரெடியாக இருக்கும். எல்லாருமே தனித்தனி டேபிளில் உட்காந்து குடிக்க ஆரம்பிப்பாங்க. பெண்களும் குடிப்பாங்க. நைட்டு ஒரு மணிக்கு எல்லாருடைய கார் சாவிகளையும் ஒரு பவுலில் போட்டு குலுக்குவாங்க. அங்கே வந்திருக்கிற ஆண்கள் ஒரு சாவியை எடுக்கணும். அந்த சாவி யாருக்கு சொந்தமோ அவங்களுடைய ஒய்ஃபை கூட்டிக்கிட்டு ரூமுக்கு போயிடலாம். எல்லாருமே இப்படி சாவிகளை எடுத்து ஒய்ஃப்களை மாற்றிப்பாங்க. இப்படி ஒரு கல்ச்சர் மும்பையில் ரொம்பவே ஃபேமஸ். பெங்களூரில் இது போன்ற சம்பவங்கள் நடந்து இளைஞர்கள் நிறைய பேர் ஒன்றா திரண்டு போய் பண்ணை வீடுகளில் நுழைஞ்சி அடித்து தும்சம் செஞ்சாங்க. கதற கதற அடித்து போலீஸில் ஒப்படைச்சாங்க. இதுக்கு பயந்து போன கப்புள்ஸ் இந்த கேவலமான ஈனச் செயலை விட்டு ஒழித்தார்கள். இப்போ சென்னையில் இந்த கப்புள்ஸ் ஸ்வாப்பிங் விழாவை ஆரம்பிச்சிருக்கிறதா அப்படின்ட்டு உலாவர செய்தி சமூக வலைத்தளங்களில் பகீர் கலப்பு இருக்கு. அட பாவிங்களா, இப்படியுமா tamil கலாச்சாரத்தை எப்படிலாம் சீரழிக்கிறானுங்க பாருங்க. இந்த செய்தி பற்றி ஏதாச்சும் கருத்து கூற விரும்புனா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.